ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம சில்லி பரோட்டா தான் ரெடிமேட்டில் வாங்கிட்டு வந்தோம். அதுதான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. சில்லி பரோட்டா
ஆமாம், பாப்பா ரொம்ப நாளாக பரோட்டா வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தா, சரி கடையிலேயே வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு சில்லி பரோட்டா ரெடிமேடில் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக நிஷா அன்னைக்கு.
வாங்கிட்டு வந்திருக்கோம். சரி ஓகே, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம்.
நெய்யா?
நெய்யை காலிஃப்ளவர் பொரிச்சனால எண்ணெய் வந்து இந்த கலரில் இருக்குது, வேறு எதுவும் இல்லை.
நெய் இல்லை, என்ன பாப்பா
இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம்.
காற்று அடிக்குது நல்லா, ஜில்லு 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 ஜில்லுன்னு காற்று அடிக்குது. ஏன் பாப்பா காற்று அடிக்குது தானே மயில?
எனக்கு கொஞ்சம் நெய் அள்ளி ஊத்துக்கோ தலையில.
உனக்கு நெய் வேணுமா?
இல்ல.
ஆ, நெய் சாப்பிட்லாம் இரு. பரோட்டா செஞ்சு சாப்பிட்லாம். சாப்பிடுவீல்ல? பரோட்டா சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா? சாப்பிடுவியா? வெரி குட் குட் பாப்பா.
ஓகே, கடுகு வந்து வெடிச்சிருச்சு. நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கணுமா?
ரெண்டு நிமிஷம் வதக்கணும்.
ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சாங்க சார்?
வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியும் அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்கோம், அதை சேர்த்து
அப்பா மிளகாத்தூள் போடவுமே தும்மல் வருது.
எனக்கு
சும்மா கொஞ்சமாக தான் பாப்பா காரம் உனக்கு, நீ சாப்பிட்ற மாதிரி தான் காரம், வேறு ஒன்றும் இல்லை. நிறையாவெல்லாம் காரம் வைக்கலை, சரியா?
இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். நாங்கள் வந்து இல்லை, அதனால் சேர்த்துக்கல.
இருந்துச்சுன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, அதில் போட்டிருக்க அந்த பேப்பரில்.
நீங்கள் வந்து நீங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ரெடிமேட்டில் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஏய் மண்ணு கூட்டம்.
இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே பாப்பா, சூப்பர். தக்காளி வதங்கிருச்சு. ஆ, வேற என்ன?
இப்போ இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆ, உப்பு சேர்க்க சொல்லியிருக்காங்களா?
நிறைய உப்பு கொட்டிக்கிட்டே.
பாப்பா கம்ப கிலோ வைமா. பாப்பா கம்ப கிலோ வச்சிரு.
கீழே வைங்க குச்சம்.
குச்செல்லாம் கிலோ வை. இப்போ குச்சை வச்சு அதை தள்ளி விடு, நல்லா தள்ளி விடு. பாப்பாவோட சைக்கிள் இங்கே வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கு குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சுன்னா பாப்பா இங்கே ஓட்டுவா.
அவ
ஆ ஆ நல்லா இடுப்பு ஆட்டுறீங்களே.
ஓகே, இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த சில்லி பரோட்டாவை சேர்த்துடலாம்.
தண்ணி கொதிக்கணுமா?
ம்
எவ்வளோ அளவு தண்ணி?
ஒரு ஒரு டம்ளர்.
ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்க சேர்த்துக்க சேர்த்துக்க.
அப்பா
என்னப்பா? வெரி குட் பாப்பா.
இங்க வாத்துக்கு
இப்போ இது நல்லா கொதிக்கட்டுமா?
ஆமாம்.
சரி,
ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த சில்லி பரோட்டா பாக்கெட்டை வந்து பிரிச்சிருவோம்.
நல்லா கொதிக்குது. தலை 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 தலைன்னு கொதிக்கி கொதிக்குது. என்ன பாப்பா அது?
பிரித்தோம்னா அப்பளம் மாதிரி தான் இருக்குது.
ஐஸ்கிரீமில் பரோட்டா. ஐயோ, அந்த மசாலா விடுறி. இவ்வளோ பாருங்க, அந்த மசாலாவோட தூக்கி கொட்டி விட்டா. உள்ளே ஒரு பரோட்டா சில்லி மசாலா கொடுத்துருக்காங்க. சும்மா வாயிலே போய் இதனால என்ன இருக்குது? உள்ள பாக்கெட் இருக்குன்னு தெரியல, அதனால் கத்திரிக்கோல்லாம் எடுத்துகிட்டு வரல நம்ம கிச்சனுக்கு.
பாக்கி இல்லைங்க.
ஆ, அது என்ன பாப்பா அது? இதுதான் சில்லி மசாலா பவுடர்.
மசாலா நான் திங்க மாட்டேன்.
அப்போ தான் அந்த பரோட்டா சில்லி மாதிரி வரும்.
நானா திங்க மாட்டேன்.
மாலா.
ஏன் திங்க மாட்டேன்? சாப்பிட்ணும். ஓகேயா? உனக்காக தான் அம்மா ஆக்குது.
நானா திங்க மாட்டேன்.
ஆஹா, சாப்பிட்ணும். அப்பா அடி போட்டுருவோம் இல்லாட்டி. சூப்பராக இருக்கும் பரோட்டா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
திங்க மாட்டேன். நான் திங்க மாட்டேன்.
ஓகே, இது நல்லா வேகணும். ஆ, மைதாங்கிறது
ஆமாம்.
கண்ணாடி பூத்து இப்படி,
மைதானால லேட்டாக வேகும். சரி, வேகட்டும். நமக்கு அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஆ
கண்ணாடி இப்படி.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சாச்சு. இதுதான் லாஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடலாம்.
எண்ணெய் விட்டு
ஓகே,
நிறைய எண்ணெய் ஊத்தி கேளுங்க.
அப்படியே நல்லா எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம சில்லி பரோட்டா பக்காவாக ரெடி ஆகிடும். அவ்வளோதான்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிடச்சிச்சு அப்படின்னா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.
ஷேர் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.